என்னுடைய குடும்ப உறுப்பினர்களையே ஒட்டுமொத்தமாக ஏகத்துவத்தின் பக்கம் கொண்டு வந்து விட்டது. நாங்கள் வழிகாட்டில் இருந்தோம், இன்றைக்கு நேர்வழி பெற்று விட்டோம் என்று ஒரு கூட்டம் சொல்கிறதே, இதுதாங்க நமக்கு கிடைத்த வெற்றி. அன்றைக்கு அல்லாஹ்வுடைய தூதரை கரம் பிடித்து சொன்னார்களே, நாங்கள் நரக நெருப்பின் கரையோரத்தில் இருந்தோம், நீங்கள் வரவில்லை என்று சொன்னால் நாங்கள் நரகத்தில் நிரந்தரமாக இருப்போம் என்று சொன்ன வார்த்தையை இன்றைக்கு நம்முடைய சகோதரி கரம் பிடித்து சொல்கிறார்களே, நாங்கள் வழிகாட்டில் சென்றிருப்போம், இன்று உங்களால் தான் நாங்கள் நேர்வழி பெற்றோமே, அந்த நேர்வழி எங்களுடைய தலைமுறை தலைமுறைக்கு கிடைக்குது, அது மிக சிறந்த பணியை நீங்கள் செய்திருக்கிறீர்களே என்று நம்மை பார்த்து சொல்கிறார்களே, நம்முடைய சகோதரியை பார்த்து சொல்கிறார்களே, இதுதாங்க நமக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி.
கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு அழகான இடத்தில் அல்லாஹுவின் மார்க்க ஞானத்தை அறிந்து கொள்வதற்காக, அவனுடைய இல்மை தெரிந்து கொள்வதற்காக மட்டுமே, வேறு எந்த ஒரு நோக்கத்திற்காகவும் அல்லாமல் இங்கே ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், சத்திய சஹாபாக்களின் மீதும் அல்லாஹுவின் அருளும் அன்பும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று இறைவனை பிரார்த்தனை செய்து எனது உரையை துவங்குகிறேன். இன்று எனக்கு தரப்பட்டிருக்கின்ற தலைப்பு கல்வியின் அவசியம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலக வாழ்க்கையில மனிதர்களாக நம்மை படைத்திருக்கின்றான். நம்மை படைத்த இறைவன் உன்னுடைய மனம் போன போக்கில் நீ வாழ்ந்து கொள், நீ நினைத்த மாதிரி வாழ்ந்து கொள் என்று சொல்லி அல்லாஹ் நம்மை படைக்கல. முதல் மனிதராக படைத்த ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களை இறைவன் எவ்வாறு அறிவுரை கொடுத்தான்? இந்த உலகத்துக்கு அனுப்பி, நீங்க உலகத்துக்கு போங்க, உங்களுக்கு என்னிடத்திலிருந்து ஒரு நேர்வழி வரும், அந்த நேர்வழியை நீங்கள் பின்பற்றுங்கள், நீங்கள் வேறு எதையும் பின்பற்றக்கூடாது என்று சொல்லி அல்லாஹ் நேர்வழியை கொடுத்திருக்கிறான். அப்போ இஸ்லாமியர்களாக முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய நமக்கு நேர்வழி என்பது அல்லாஹுவின் புறத்திலிருந்து தரப்பட்டிருக்கு. இதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை, எந்த ஒரு விஷயமும் சொல்லப்படாமல் விட்டுவிடவில்லை. ஒரு மனிதனுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் அத்துணை விஷயங்களையும் இறைவன் நமக்கு கல்வியாக கொடுத்து விட்டான்.
அப்ப யார் ஒருவர் இந்த கல்வியை முழுமையாக அறிந்து கொண்டு அதன்படி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டு தன்னுடைய குடும்பத்தையும் அமைத்துக் கொள்கின்றாரோ அவர்தான் நாளை மறுமை வாழ்க்கையில வெற்றியாளராக மாற முடியும். இந்த கல்வியினுடைய அவசியம் எந்த அளவிற்கு இருக்கு தெரியுமா? நம்மளுடைய இறுதி சமூகத்துக்கு அல்லாஹ் ஒரு தூதரை முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பினான். அவர்களுக்கு முதன் முதன்மையாக வந்த வஹி, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்த முதல் செய்தி என்ன? இக்ர, படிப்பீராக, பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், படைத்த உங்களுடைய இறைவனின் பெயரால் படிப்பீராக. கல்வியை தெரிந்து கொள்ளணும், படிக்கணும் என்பதுதான் இறைவன் புறத்திலிருந்து வந்த முதல் கட்டளை, முதல் அறிவுரை. அல்லாஹ் முழுமையாக நபி அவர்களுக்கு குரானை கொடுத்திருக்கிறான். ரசுல்லாஹ் முழுமையாக குரானை கற்றிருக்கிறாங்க. ஆனாலும் ரசுல்லாஹுக்கு கொடுக்கப்பட்ட இறைவன் கற்றுக் கொடுத்த ஒரு பிரார்த்தனை என்ன தெரியுமா? ரப்பி இஸ்தினி இல்மா, இறைவா என்னுடைய கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவாயாக. அப்ப கல்வி ஞானம் என்பது நமக்கு மனிதர்களுக்கு அதிகப்படுத்தப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கு. நம்ம இன்னைக்கு எந்த அளவிற்கு இந்த கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? முக்கியத்துவம் கொடுக்காதவர்களாகலாம் நாம இல்லை. நம்ம வாழ் வாழக்கூடிய வாழ்க்கையில கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். எந்த கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? இந்த உலக வாழ்க்கையில வாழ்கிறோமே, இந்த உலக வாழ்க்கைக்கு பயனளிக்குமே, அந்த கல்விக்காக எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் தெரியுமா? சின்ன பிள்ளையிலேயே அந்த பிள்ளைய ஸ்கூல்ல சேர்க்கும் பொழுது நல்ல உயர்தர பள்ளியாக இருக்கணும். அந்த பள்ளிக்கு சென்று நம்மளுடைய பிள்ளை கல்வியோடு சேர்த்து அத்தனை மற்ற மற்ற விஷயங்களையும் தெரிந்து கொள்ளணும். அப்போ உயர்தர பள்ளியாக இருக்கணும். அதுக்கு எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல. கல்வி பள்ளியோட முடித்துறதில்லை. பிள்ளை வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னு சொன்னா சிறிது ஸ்நாக்ஸை கொடுத்து டியூஷனுக்கு போ, மேக்ஸுக்கு ஒரு டியூஷன், கெமிஸ்ட்ரிக்கு ஒரு டியூஷன், பிசிக்ஸுக்கு ஒரு டியூஷன். முக்கியத்துவம் கொடுக்கிறோமா இல்லையா? அந்த ஸ்டேட் போர்டு எக்ஸாம்ல, பப்ளிக் எக்ஸாம்ல தன்னுடைய பிள்ளை முதல் மதிப்பெண் எடுக்கணும்னு எந்தெந்த அளவுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? பிள்ளைகளுக்கு ஆசை வார்த்தைகள் எல்லாம் கூறுவோம். நல்ல மதிப்பெண் எடுத்துட்டேன்னா போன் வாங்கி கொடுத்துட்றேன், நீ என்ன கேட்குற ஒரு பைக் வாங்கி கொடுத்துட்றேன், எப்படியாவது நீ நல்ல மதிப்பெண் எடுக்கணும். அப்ப எந்த அளவிற்கு நாம் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்?
ஆனால் ஒரு முஸ்லிமாக இருக்கக்கூடிய மனிதன் எந்த கல்விக்கு அதிகமான முக்கியத்துவத்தை கொடுக்கணும்? உலக கல்விக்கு முக்கியத்துவம் கொடுப்பதோட அதை விட அதிகமாக மார்க்க கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமா இல்லையா? ஏனென்றால் இந்த மார்க்க கல்விதான் அவனுடைய மறுமை வாழ்க்கையில் பயன் தரும், சொர்க்கத்தை பெற்று தரும் என்ற சிந்தனையை நாம் மேற்கொள்ளவில்லையே. ஏன்னு சொன்னா ஒரு பிள்ளை கல்விக்கு கற்றுக்கொள்வதற்கு செல்லட்டும், ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ போகட்டும், ஆனா அங்க எத்தனை வழிகேடுகள் அந்த குழந்தைக்கு வருது தெரியுமா? படிக்கக்கூடிய பிள்ளைகளிடத்திலேயே போதை பழக்கங்கள் இருக்கிறத பார்க்கிறோம். எப்படி அந்த பிள்ளைகளுக்கு அது போகுது? இன்னும் காலேஜ் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு பார்த்தோம்னு சொன்னா பெண்கள் மீது ஆண்களும் ஆண்கள் மீது பெண்களும் மோகம் கொள்ளக்கூடியவர்களாக, வழிகேட்டின் பால் செல்லக்கூடியவர்களாக, மாற்று மதத்தினர்களுக்கு கட்டுப்பட்டவர்களாக இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். தன்னுடைய எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக்குவதை பார்க்கிறோம். இதற்கெல்லாம் என்ன காரணம்? மார்க்க கல்வி சரியான முறையில் செல்லல. ஒரு பிள்ளைக்கு மார்க்க கல்வி சரியான முறையில் செல்லணும்னு சொன்னா முதலில் தாய்க்கு மார்க்க கல்வி இருக்கணும். பெண்ணிடத்தில் மார்க்க கல்வி இருந்ததுன்னு சொன்னா அவளுடைய குழந்தையை அவள் சரியான முறையில் வளர்ப்பாள். குர்ஆனில் அல்லாஹ் சொன்ன கட்டளைகளை அந்த பிள்ளைக்கு கட்டளையிட்டு நல்ல வளர்ப்பு அந்த குழந்தைக்கு கொடுத்து வளர்ப்பாள். நீ வெளியிடத்துக்கு செல்றியா, அல்லாஹ் குர்ஆன்ல என்ன தெரியுமா சொல்லியிருக்கான்? முஹம்மதே, நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கு கூறுவீராக, உங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுமாறும் தங்களது கற்புகளை பேணிக் கொள்ளுமாறும் கூறுவீராக. இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல சில செய்திகள்லாம் பார்க்கிறோம். எத்தனை நாளைக்கு தான் நீங்க பெண்களை வந்து பார்த்துப்போ பார்த்துப்போன்னு சொல்லுவீங்க, ஆண்களுக்கு பெண்களை தவறான முறையில் பார்க்காதீங்கன்னு சொல்லி தர மாட்டீங்களான்னு சில மாற்று மதத்துல இருக்கிறவங்க சொல்றத பார்க்கிறோம். ஆனா படைத்த இறைவன் ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பாக பதிவு செய்து விட்டான். ஆண்களே, உங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுங்கள், உங்களுடைய கற்புகளை பேணிக் கொள்ளுங்கள். நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கு கூறுவீராக, நீங்களும் உங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுங்கள், உங்கள் கற்புகளை பேணிக் கொள்ளுங்கள், உங்களோட மீது முக்காடுகளை தொங்க விடுங்கள். இப்படிப்பட்ட மார்க்க சட்டங்களை ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைக்கு சொல்லி கொடுத்து வளர்த்தான்னு சொன்னா வழிகேட்டுல அந்த பிள்ளை போகுமா? எப்படி பாதுகாக்கப்படும் அந்த பிள்ளை? மார்க்க கல்வியின் அவசியம் அந்த தாய்க்கு இருக்குது அல்லவா? அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான், யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, யார் ஒருவர் கல்விக்காக தனது பாதையை அமைத்துக் கொள்கின்றாரோ அவருக்கு சொர்க்கத்தின் பாதையை அல்லாஹ் எளிதாக்குகிறான். எப்படிப்பட்ட ஒரு வாசகம்! சொர்க்கத்திற்கான பாதை கல்வியின் பாதையில இருக்கு. அது எப்படிப்பட்ட கல்வி என்பதையும் அல்லாஹ் சொல்றான். உலக கல்வி இல்லப்பா. அதற்கு அடுத்தபடியாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவர்கள் இறை இல்லங்களில் ஒன்று கூடி இறைவனுடைய வசனங்களை படிப்பார்கள். ஒருவர் மற்றொருவர் சேர்ந்து படிப்பார்கள். அவர்களை வானவர்கள் சூழ்ந்திருக்கிறார்கள். அவர்கள் இறை அருள் போர்த்தி கொள்ளுது. எப்படிப்பட்ட ஒரு விஷயம்! சொர்க்கத்திற்கான பாதை கிடைக்குது, இறை அருள் நம்மை போர்த்தி கொள்ளுதுன்னு சொன்னா அது மார்க்க கல்வியின் மூலமாகத்தானே நமக்கு கிடைக்குது. அப்போ எத்தனை பெண்கள் இதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? ஒரு டிகிரி முடிக்கணும்னு நினைக்கிறோம், ரெண்டு டிகிரி முடிக்கணும்னு நினைக்கிறோம். ஒரு மார்க்க கல்வியை நாம் ஒரு வருடமாவது படிக்கணும்னு நினைக்கிறோமா? சிறு பிள்ளையில இருந்து நினைத்து பாருங்க, எல்கேஜில இருந்து டுவெல்த் வரைக்கும் பதினாலு வருடம் படிக்கிறோம். அந்த டுவெல்த்தை முடிச்சுட்டு மூணு வருஷம் ஒரு டிகிரிக்காக படிக்கிறோம். மொத்தம் பதினேழு வருஷங்கள் நம்ம இந்த உலக கல்விக்காக செலவிடுறோம். ஒரே ஒரு வருடம் மார்க்க கல்விக்காக செலவிடுறோமா? அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றானே, குல் ஹல் யஸ்தவல்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாவார்களா? இன்னும் அல்லாஹ் கல்வி அறிவு உடையவர்களுக்கு பல படிதரங்களை உயர்த்துவதாக சொல்கின்றான். இன்னும் அல்லாஹ் குர்ஆனை நீங்கள் ஒருவருக்கு இன்னொருவர் கற்றுக் கொடுக்கிறார்னு சொன்னா, தானும் கற்று பிறருக்கும் கற்பிக்கிறார்னு சொன்னா அவர்தான் மனிதர்களிலேயே சிறந்தவர்னு சொல்லி அல்லாஹ் சொல்கின்றான். அப்போ மார்க்க கல்விங்கிறது நமக்கு மிக முக்கியத்துவமானதாக இருக்குதுங்க. இந்த உலகத்துல நாம் வாழ்வதாக இருந்தாலும், நாளை மறுமை வாழ்க்கையாக இருந்தாலும் மார்க்க கல்வி இல்லாம நாம் சரியான வாழ்க்கையை வாழ முடியாது. தவறின் பக்கம் போக விடாமல் நம்மை தடுக்கக்கூடியது மார்க்க கல்வியாக இருக்கு. ஏனால் தவறை நமக்கு அழகாக்கி காட்டுவதற்காகவே ஷைத்தான் இருக்கின்றான். அவனுடைய முழு நேர வேலையுமே அதுதான். படைத்த இறைவனிடத்தில் சவால் விட்டு இருக்கின்றான். என்ன சவால்? என் இறைவா, என்னை நீ வழிகேட்டில் விட்டு விட்டாய், எனவே மனிதர்களை நான் வழிகெடுப்பேன். உன்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உனது அடியார்களை தவிர மற்றவர்கள் அனைவரையும் நான் வழிகெடுப்பேன். ஷைத்தான் விட்ட சவால்.
உன்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அடியார்கள் என்றால் யார்? குர்ஆனை யார் கற்று அதன் படி நடக்கிறாரோ அவர் அல்லாஹுவின் பக்கம் இருக்கிறார். அவரை ஷைத்தானால் வழிகெடுக்க முடியாது. ஒரு மனிதன் இறந்து விட்டான்னு சொன்னா, மூடிய கண்கள் திறக்கவில்லைன்னு சொன்னா அவனுடைய அடுத்த நிலை என்ன? கபர் வாழ்க்கை தான். அந்த கபர் வாழ்க்கையில அவனிடத்துல கேள்விகள் கேட்கப்படும். இந்த உலகத்துல கல்வியை கற்றுக்கொண்டு பல தேர்வுகளை அடைகிறோமே, அந்த கேள்வி மாதிரி கிடையாது. நிரந்தர உலகத்திற்கு செல்ல வேண்டிய கேள்விகள், முதல் கட்டத்தில் வெற்றி அடைய வேண்டிய கேள்விகள். உன்னுடைய இறைவன் யார்? மன் ரப்புக, மா தீனுக, உனக்கு அனுப்பப்பட்ட இந்த மனிதர் யார்? யாரால மட்டும் பதிலளிக்க முடியும் தெரியுமா? மூன்று கேள்விக்கும் சரியான பதிலை சொல்லக்கூடிய ஒரு மனிதர், சாலிஹான மனிதர். என்னுடைய இறைவன் அல்லாஹ், எனக்கு அனுப்பப்பட்ட தூதர் இவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னுடைய தீன் இஸ்லாம். அவரிடத்துல நான்காவதா ஒரு கேள்வி கேட்கப்படுது. அந்த கேள்விக்கான பதில் நம்மளிடத்துல சரியாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால பதிலளிக்க முடியும். அது என்ன கேள்வி? இந்த மூன்று கேள்விக்கும் நீங்கள் எவ்வாறு சரியான பதில சொன்னீங்க? அந்த மனிதர் என்ன தெரியுமா சொல்றாரு? கரவுத்து கிதாப் அல்லாஹ், நான் அல்லாஹுவின் வேதத்தை படித்தேன், ஒ தரைத்து அதை சிந்தித்தேன், ஃபஆமன்து அதை நம்பினேன், ஒ சத்தத்து அதன் வழியில் நான் நடந்தேன். குர்ஆனை படிச்சேன், அதை யோசிச்சேன், இது இறைவன்கிட்ட இருந்து வந்ததுதான் நம்பினேன், அதன் வழியில நான் நடந்தேன். அதன் மூலமாக அவர் பதில் சொல்கின்றார், அவர் வெற்றி அடைகின்றார். முதல் கட்டத்தில் சொர்க்கத்தின் விரிப்பை விரித்து விடுங்கள், சொர்க்கத்தின் வாசல்களை திறந்து விடுங்கள், நற்செய்தி கூறப்படுகிறது. அதே பதில் தெரியாதவர் என்ன தெரியுமா பண்ணுவாரு? அவரால எந்த ஒரு பதிலையும் சொல்ல முடியாது. லா, எனக்கு பதில் தெரியாது. அவருடைய நிலை என்ன? இந்த உலகத்துல குர்ஆனை படிக்கல, குர்ஆனை கற்றுக்கொள்ளல, அதை சிந்திக்கல, அதுல இருக்கக்கூடிய வசனங்களை பார்த்து யோசிச்சு இது இறைவன்கிட்ட இருந்து வந்ததுதான்னு சொல்லி நம்பல, அதன் வழியில நடக்கல. ரமலானுடைய மாதத்தில் நன்மைகளை சம்பாதிப்பதற்காக மட்டும் எடுத்து வைத்து ஓதக்கூடிய ஒன்றாக நம்ம இடத்துல இருந்ததுன்னு சொன்னா நம்மளுடைய நிலை என்ன? பதில் சொல்ல முடியுமா?
இன்னும் இந்த உலக வாழ்க்கையில் இந்த கல்வி எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது தெரியுமா? ஒருவன் வழிகேட்டில் சென்று விடாமல் பாதுகாக்கக்கூடியது மார்க்க கல்வி. எந்த அளவுக்குனா நபிகளாருடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். நபிகளார்னா நான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சொல்லல, நமக்கு அனுப்பப்பட்ட இருபத்தி ஐந்து நபிமார்களுமே நம்மளுடைய நபிமார்கள் தான். இதற்கு முன் அனுப்பப்பட்டவர்களுடைய வரலாறுகளை அல்லாஹ் பதிவு செய்யறான். யூசுப் என்ற ஒரு நபி நம்மளுடைய நபி. அந்த யூசுப் நபியுடைய அழகான வரலாறு அல்லாஹ் பதிவு செய்யறான். யூசுப் நபிக்கு நெருக்கடியான ஒரு காலகட்டம் ஏற்படுது. எப்படிப்பட்ட நெருக்கடின்னு சொன்னா, தன்னுடைய சகோதரர்கள் யூசுப் நபியை தொலைத்து விடுறாங்க. தந்தை கிட்ட பொய்யும் சொல்லிடுறாங்க. அவங்க அவங்களுடைய நாட்டில இருந்து எகிப்து என்ற ஒரு நாடுக்கு போயிடுறாங்க. அந்த எகிப்து நாட்டுல மன்னர் வீட்டுல வளர்றாங்க. மகனாக வளர்க்கப்படும் போது பருவ வயது அடையும் பொழுது யூசுப் நபிக்கு அவங்கள வளர்த்த அந்த பெண்மணியே ஒரு சோதனையாக வந்து நிக்கிறாங்க. அந்த நேரத்துல அல்லாஹ் சொல்றான், யூசுப்க்கு பருவ வயதை அடைந்த போது இரண்டை கொண்டு நாம் உதவினோம். வஹுக்ம வ இல்ம், அதிகாரத்தையும் கல்வியையும் நாம் அவருக்கு கொடுத்தோம். அதன் மூலம் யூசுப் நபி பாதுகாப்பு பெற்றாங்களே. அந்த கல்வி இருந்ததுனால அந்த பெண்ணின் சூழ்ச்சியிலிருந்து பாதுகாப்பு பெற்றாங்களே. அந்த பெண் தவறின் பக்கம் அழைக்கிறார். யூசுப் நபி அவர்கள் சொல்றாங்க, நான் என் இறைவனுக்கு அஞ்சு கொள்கின்றேன், எனக்கு பாதுகாப்பு கிடைத்த ஒரு இடத்தில் என் இறைவன் என்னை பாதுகாப்பான்னு சொல்லி அந்த பெண்மணியை விட்டு இறைவனிடத்தில் பாதுகாப்பு தேடுறாங்க. அவங்களுக்கு பாதுகாப்பை கொடுத்தது எது? இறைவன் சொல்றான், ஒரு கட்டத்தில் அந்த பெண்ணும் யூசுப் நபியை நாடி விட்டால், யூசுப் நபியும் ஒரு கட்டத்தில் நாடி விட்டாங்க. நம்மளுடைய உதவி அங்க இல்லைன்னு சொன்னா யூசுப் நபி அவங்க தவறிழைத்திருப்பாங்க, நம்ம பாதுகாத்தோம். அப்ப பாதுகாக்கிறது எது? வழிகேடு வரும் பொழுது, தவறு வரும் பொழுது, பாவமான செயல்கள் வரும்போது பாதுகாக்கிறது எது? மனிதனுக்கு மார்க்க கல்வி மட்டும்தான் பாதுகாப்பாக இருக்கின்றது. அதை பற்றி பிடித்தால் மட்டும்தான் இந்த உலக வாழ்க்கையிலும் நாளை மறுமை வாழ்க்கையிலும் வெற்றி அடைய முடியும்.
ரசூலுல்லாஹ் இதுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு கட்டம் திருமண வாழ்க்கை. அதுல நீ ஒரு பெண்ணை தேர்வு செய்யறேன்னு சொன்னா அழகையோ குடும்ப பாரம்பரியத்தையோ இல்ல அந்த பெண்ணின் உயர்ந்த குலத்தையோ நீ பார்க்க கூடாது. தீன் இருக்கா? நீ தீன் இருந்ததுன்னு சொன்னா அந்த பெண்ணை மணமுடித்துக்கொள், இல்லையே உன் இரு கரங்களும் நாசமாகட்டும்னு சொல்லி ரசூலுல்லாஹ் எச்சரிக்கை செய்திருக்கிறாங்க. அப்போ ஒரு பெண் என்பவளுக்கு மார்க்கம் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருக்கு. நம்ம இதுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? நம்ம ஊருக்கு அருகிலேயே உம்மு சலமா என்ற இஸ்லாமிய பெண்கள் கல்வியகம் இருக்கு, பெண்களுக்காகவே இருக்கு. இதை எத்தனை பேர் பயன்படுத்தி கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறோம்? ஒரு ஆண்டு ஆலிமா படிப்பு தான். உலகத்துல இருக்க டிகிரி படிப்பு மாதிரி மூன்று ஆண்டு, நான்கு ஆண்டு, ஐந்து ஆண்டு இல்ல, ஒரே ஒரு ஆண்டு. அதிலும் காலையிலிருந்து மதியம் வரையும் தான் நேரம். எப்படி எப்படிப்பட்ட பாடத்திட்டங்கள், அக்கீதா, கொள்கை விளக்கம், அல்லாஹ் யார், அல்லாஹ் எப்படிப்பட்டவன். இந்த உலகத்தில் பல மக்கள் காபீர்கள் வழிகேட்டில் இருக்கிறார்களே, பல கடவுள்களை வழிபடுகிறார்களே, பல கடவுள்களா இல்ல அல்லாஹ் ஒருவனா? அத்தனைக்கும் நம்மளிடத்துல விளக்கம் வேண்டும். அப்போ இறைவன் இறைவன் என்பவன் எந்த ஒரு பலவீனமே இல்லாதவனாக இருக்கணும். இன்னும் குர்ஆனை நாம் தெளிவாக முறையில் கற்றுக்கொள்வதற்கு அரபு இலக்கண பாடங்கள், தொழுகை சட்டங்கள், அனைத்து தொழுகை சம்பந்தமான விஷயங்களையும் கற்றுக் கொடுப்பாங்க. ஜம்மு கசர் எப்படி செய்யணும், ஐந்து வேளை தொழுகை எப்படி, நோன்பின் சட்டங்கள் என்ன, ஒருவர் இறந்து விட்டார்னு சொன்னா அவருடைய ஜனாசாவை எவ்வாறு குளிப்பாட்டணும். நம்ம பிள்ளைக்கு தெரியுமாங்க? நம்ம பிள்ளைக்கு நம்ம சொல்லி கொடுத்துருக்கோமா? நமக்கு தெரிஞ்சாதானே சொல்லி கொடுப்போம். நம்ம இறக்குறோம், நமக்கு யாரோ ஒருவர் வந்து குளிப்பாட்டுவதா? மார்க்க சட்டம் இல்லையா? அப்ப ஜனாசா சட்டங்களை தெரிந்து கொள்ளணும். குர்ஆனை தெளிவான முறையில் கற்றுக் கொடுக்கிறாங்க. எத்தனை எத்தனை அம்சங்கள் இருக்கு. கஷ்டப்பட்டு சென்று வர வேண்டாம், வாகன ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. அழகிய முறையில் பாதுகாப்பான முறையில் வாகனத்துல போய் நம்ம கற்றுக்கொண்டு வரலாம். இதே போல ஒரு அழகான இறை இல்லத்துல இருந்து நம்ம கற்றுக்கொள்ளலாம். முக்கியத்துவம் கொடுக்கிறோமா? இல்லையே.
ஒரு ஆண்டு நாம் ஒதுக்கவில்லை என்றால், தெரிந்து கொள்ளவில்லை என்றால் நம்மளுடைய மறுமை நிலை என்ன? அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல பதிவு செய்யறான். இறுதியாக இதை உங்களுக்கு தெளிவுபடுத்தி அல்லாஹ் என்ன தெரியுமா பதிவு செய்யறான்? நாளை மறுமை வாழ்க்கையில் அவர்களுடைய நிலை என்ன தெரியுமா? நல்லவர்களாக இருக்கட்டும், கெட்டவர்களாக இருக்கட்டும், அவர்களுடைய நிலை என்ன? ஃபஅம்மா மன் ஊத்திய கிதாபஹு பியமீனிஹி, வலக்கையில் புத்தகங்கள் கொடுக்கப்படும். அவருக்கு எப்படி தெரியுமா இருக்கும்? ஃபஸௌஃப யுஹாசபு ஹிசாப யசீரா, அவர் இலகுவான முறையில் விசாரிக்கப்படுவார். வயஸ், இன்னும் அவர் தன்னுடைய குடும்பத்தில் மிக சந்தோஷமாக செல்வார். இன்னும் கெட்டவர்கள் எப்படி வாங்குவாங்க? ஃபஅம்மா மன் ஊத்திய கிதாபஹு வராஅ லஹ்ரிஹி, முதுகுக்கு பின்புறமாக அவர்களுக்கு ஏடு கொடுக்கப்படும். ஃபஸௌஃப யதுஉ சுபூரா, அவன் அழிவை வேண்டுவான். அவன் குடும்பத்தில் சந்தோஷமாக இருந்தான். அப்ப நம்மளுடைய புத்தகங்கள் நம்மளுடைய வலக்கரத்தில் கிடைக்க போகின்றதா, நம்மளுடைய இடக்கரத்தில் கிடைக்க போகின்றதா? யோசித்துக் கொள்ள வேண்டும் சகோதர சகோதரிகளை. நம்மளுடைய வாழ்க்கையை சீர்திருத்திக் கொள்ள வேண்டும். மார்க்கத்திற்காக நம்மளுடைய நேரங்களை செலவு செய்ய வேண்டும். இந்த தீனை அழகான முறையில் பயன்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருள் புரிவானாக என்று இறைவனை பிரார்த்தித்து எனது உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்புல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.